Hi friends, என்னது 3 ஏக்கர் வாங்கினா 1 ஏக்கர் ஃப்ரீயா? அது எப்படி சார்ன்றது கேட்பீங்க. ஏக்கர் வந்து 23 லட்சம் சொல்லியிருக்காங்க. இலவச மின்சாரம் இருக்குது, பம்ப் செட் வசதியுடன் இருக்க ஒரு சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். அது எப்படி சார் 1 ஏக்கர் ஃப்ரீயாக கொடுப்பாங்க என்பதை தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல் டீட்டெயில்டாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் புரியும். இது 60 அடி கிணறு, தண்ணியும் இருக்குது, பம்ப் செட்டு ஃப்ரீ கனெக்டோடு இருக்க 3 ஏக்கர் வந்து கொடுத்துருக்காங்க விவசாய நிலம். இது வந்து லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் தாலுக்கா பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு விவசாய நிலம் தான். இது நியர்பை காஞ்சிபுரத்துக்கு ஒரு 12 கிலோமீட்டரும், வாலாஜாபாத்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டரும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. 3 ஏக்கரா 1 ஏக்கரா ஃப்ரீ சொல்லியிருக்கேன். 1 ஏக்கரா எப்படி ஃப்ரீன்னு பார்த்தீங்கன்னாக்கா புறம்போக்கு 1 ஏக்கரா இருக்குது. 3 ஏக்கரா நீங்கள் பட்டாவோட நீங்கள் வாங்கினீங்கனாக்கா 1 ஏக்கரா புறம்போக்கு நீங்களே பயன்படுத்திக்கலாம். அதுக்கான வழி எதுவுமே கிடையாது. உங்கள் லேண்டு பக்கத்துலேயே இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 ஏக்கர் 3 ஏக்கரா வாங்கினீங்கன்னா 1 ஏக்கர் ஃப்ரீன்றது காரணம் இதுதான். 1 ஏக்கரோட வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா 23 லட்சம் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ண போனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.